நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் கேட்டார்கள் மனம் திரும்பும்படியாக, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் இந்த மனுக்குலம் ஆண்டவரை பார்த்து கேட்கிறது. ஆண்டவரை அறிந்தவர்கள், ஆண்டவரை அன்பை தெரிந்தவர்கள், ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்றவர்கள், இவர்தான் ஆண்டவர் என்பதை அறிந்து கொண்ட உலகம் இன்று அவரை பார்த்து கேட்கிறது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆம் பிரியமானவர்களே, அவர்கள் மனம் மாறியது போல நாமும் மனம் மாற வேண்டும். அவர்கள் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டது போல நாமும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் பாம்பை விட்டு விலகியது போல நாமும் பாவத்தை விட்டு விலக வேண்டும். அவர்கள் மனம் திரும்புதலை செயலில் காண்பிகள் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது போல நாமும் மனம் திரும்புதலை வழிபாட்டிலும் அல்ல, வாழ்க்கையில் செயல்பாட்டில் காண்பிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் மேலாக இத்தகைய வாழ்வு வாழ்ந்து கடவுளுடைய திருநாமம் மகிமை அடையும்படியாக சாட்சியாய் நாம் உலகெங்கும் நிலைத்து நிற்க வேண்டும். இதுவே நாம் செய்ய வேண்டியது. கடவுள் விரும்புகிற இத்தகைய காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது நாம் விரும்பக்கூடியதை கடவுள் நமக்கு செய்வார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.